விவசாயிகளை பாதிக்கக்கூடிய கோவை சக்தி பசுமை வழி சாலை திட்டத்தை தமிழக அரசு கைவிட்டு மாற்று வழியை செயல்படுத்த வேண்டும். கொங்கு மண்டல விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பினர் பேட்டி. 7 விவசாய சங்கங்கள் ஒன்றிணைந்த கொங்கு மண்டல விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பினர் கோவை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள்,
தவிர அதுக்கு முன்னாடி எதுவும் தெரியறதில்லை. ஆகவே அந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் என்பது அவனுக்கான ஏற்பாடோ முன்னேற்பாடோ ஒன்றும் இல்லை. ஏதோ பணம் கொடுக்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்களே தவிர வேணும்னு சொல்லி கேட்கக்கூடியவங்க வந்து இந்த திட்டங்களுக்காக எந்த திட்டங்களுக்காக அவர் ஒரு ஏக்கரா நிலமும் கூட அவங்க எல்லாம் கொடுக்கறது கிடையாது, கொடுக்கக்கூடாது. அத்தனையும் வந்து விவசாயிகள் மேலதான் திணிக்கிறாங்க. அரசு வந்து நாங்கள் ஏற்கனவே அதை பேசிட்டு இருக்கோம், பல முறை நம்ம இருக்கோம். இந்த மாதிரியான திட்டங்கள் தீட்டுகின்ற போது அதை பாதிக்கக்கூடிய விவசாயிகளுடைய பிரதிநிதிகள் வந்து அந்த என்று நம்ம சொல்றோம். அதெல்லாம் அதுக்குள்ளதான் போறோம். அதே மாதிரி இந்த காலங்காலமா இந்த பொருளாதார ரீதியாக வரக்கூடிய விவசாயிகளுக்கு மாற்று ஏற்பாடுகள் எதுவுமே கிடையாது. ஏதோ கொஞ்சம் காசு கொடுத்து நீங்க வெளியே போகணும்னு சொல்றாங்களே தவிர மாற்று ஏற்பாடுகள் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் வந்து விவசாயிகளை கடுமையாக இன்னும் பல்வேறு அமைப்புகளை நாம திரட்ட போறோம். இந்த சுற்றுச்சூழல் பாதுகாக்கிறதுக்காகவும் இதற்கான வலுவான இயக்கங்களை நாம் முன்னெடுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை நாம் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். கோவை மாவட்டத்தில் மாவட்ட திட்டக்குழு.
அண்ணா கொஞ்சம் கேமரா வெளியே எடுங்கண்ணா.
எடுத்து விட்டா நடந்து கொள்ளலாம். ஐயா அப்படியே ஒரு நிமிடம் பொறுத்து. எடுங்க சார், எடுங்க சார்.